Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா Thirukural இல் நம்ம பதினான்காவது அதிகாரமான விருந்தோம்பல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருந்தோம்பல் ஃபர்ஸ்ட் Thirukural பார்த்தீங்கன்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இவ்வுலகில் இருந் அதாவது இந்த உலகில இருந்து பொருளெல்லாம் வா பேணி பேணி பாதுகாக்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே எதுக்காகனா இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவுதலின் பொருட்டு தான். ஓகேங்களா, அதாவது பொருளை பேணி இல்வாழ்க்கை நடத்துறாங்க இல்லையா, அதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தா விருந்தினரை போற்றி உதவுதலின் பொருட்டே ஆகும். ஓகேங்களா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. ரெண்டாவது பாருங்க, விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தனினும் வேண்டாற்பாற்றன்று. விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தனினும் வேண்டாற்பாற்றன்று. விருந்தினராக வந்தவர் வெளியே சென்றிருக்க, அதாவது விருந்தினரா வந்திருக்காங்க, அவங்க வெளியில போயிருக்காங்க. அப்ப தான் மட்டும் உண்ணுதல் வந்து, அதாவது அவங்க போனிட்டாங்க நாம சாப்பிடலாம் அதுக்குள்ள வரத்துக்குள்ள அப்படின்ட்டு சாப்பிட்றாங்க இல்லையா, அப்படி சாப்பிட்றது சாவா மருந்தாக அமிர்தமே இருந்தாலும் அது விரும்பத்தக்கது கிடையாது. நாம இப்ப எல்லாம் அப்படிதான், ஐயோ அவங்க வந்திருக்காங்க, ஏன்னா நமக்கு வந்து பட்ஜெட் ப்ராப்ளம். ஓகேங்களா, நமக்கு தான் செஞ்சிருப்போம். இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு வந்து அப்படிதான் நினைக்கிறாங்க. ஓகேங்களா, ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, விருந்தினரா வந்தவங்க வெளியில போயிருந் போயிருக்கும் போது சாவையா சாவா மருந்தானாலும் அமிர்தமே ஆனாலுமே தனியா சாப்பிடக்கூடாது, விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்றாங்க. விருந்து புறத்தா தா தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாற்பாட்டு அன்று. தேர்டு பாத்தீங்கன்னா, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை வந்து துன்பத்தால் வருந்தி கெட்டுப்பதில்லை. அதாவது எந்த விருந்தினர் வந்தாலுமே அவங்கள போற்றி பா பாத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கை வந்து துன்பத்தால் வருந்தி கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்றதுதான் இந்த மூணாவது Thirukural. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. ஃபோர்த்து பாருங்க, அகனமருந்து செய்யான் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யான் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை போற்றுவரின் வீட்டுல திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். அதாவது விருந்தினர் வராங்கன்னா சந்தோஷமா வரவேற்று அவங்கள பாத்துக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாங்கன்னு சொல்றாங்க.
அகரமருந்து செய்யால் உறையும் முகரமருந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஃபிஃப்த் பாருங்க, வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து விருந்தினருக்கு போட்டு மீதி இருக்கும் இல்லையா, அதை உண்டு வாழ்ற பண்பாளன் வந்து தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோ ஆஹ் விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானாம். அப்படி இருக்க இருக்கிறவங்க வந்து நிலத்திற்கு விதை வச்சிருக்காங்க இல்லையா, அதை கூட விரும் விருந்தோம்பலுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விருந்தோம்பி நம்ம பொருளை சேர்த்து இல் சேமித்து இல்வாழ்க்கை வாழ்றாங்களே, இது எல்லாமே விருந்தினரை உதவுவதற்கு பொருட்டு தான் இது பண்றாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, விருந்தினரை வெளியில போன பிற போன டைம்ல வந்து நாம அமி சாவா மருந்தான அமிர்தமே ஆனாலும் சாப்பிட்றது வந்து விரும்பத்தக்கது கிடையாதுன்னு சொல்றாங்க. மூணாவது, தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றனுடைய வாழ்க்கை வந்து என்னைக்குமே துன்பத்துல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்த்து பாத்தீங்கன்னா, இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை போற்றுவன் வீட்டுல திருமகளோட மனம் திருமகள் வந்து மனம் மகிழ்ந்து குடியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா, உம் விருந்தினர் முதலில் உணவளித்து மிஞ்சியது சாப்பிட்றாங்க இல்லையா, கண்டிப்பா அவங்க வந்து நிலத்திற்கு வச்சிருக்க விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்துறவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சிக்ஸ்த் பாருங்க, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல் நல்வருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது வந்த விருந்தினரை போற்றி போற்றி அனுப்பிட்டு இனி வரப்போற விருந்தினரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வானுலகத்துல உள்ள தேவர்களுக்கு தேவர்கள் தேவருக்கும் நல்ல விருந்தானவன். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அதாவது வானுலகத்துல உள்ள தேவர்களுக்கும் நல்ல விருந்தாளனா இருப்பாங்க. நல் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கு. ஏழாவது பாருங்க, இணை துணை தென்பந்தொன்றில்லை இணை துணை தென்பந்தொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஆஹ் வந்து இணை துணை தொன்ப இணை துணை தென்பந்தொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். விருந்தினரை பே பேணுவதும் ஒரு யாகம்தான். விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகம்தான். அதை செய்வதால வரும் நன்மை இவ்வளவுதான் என்று அளவிட முடியாது. வரும் விருந்தினரின் தகுதி அளவுதான் நன்மையின் அளவு ஆகும். ஓகேங்களா? விருந்தினரை பேணுறதுனால ஒரு அது பேணுறது ஒரு யாகம்தான். அப்படி பேணுறது வந்து எந்த அளவுக்கு நன்மை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருந்தினரின் தகுதி அளவு கொண்டு அந்த நன்மை அளவுன்னு சொல்றாங்க.
இணை துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். எய்த்து பாருங்க, பரிதோம்பி பற்றற்றாம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிதோம்பி பற்றற்றாம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பெறும் பேறு அற்றவர் செல்வத்தை சிரமப்பட்டு காத்தும் அதை இழக்கும் போது இப்போது எந்த துணையும் இல்லாதவராய் போனோமே என்று வருந்துவர். அதாவது விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பேரு, அதாவது அந்த பயனை வந்து அவங்க பெறாத யாரா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செல்வத்தை சிரமப்பட்டு சேர்த்துறாங்க, காத்தும் அது காத்த பிறகு அது இழந்து போறாங்க இல்லையா, அப்போது இப்போது எந்த துணையும் இல்லாத மாதிரி போ எந்த துணையும் இல்லையே அப்படிங்கிற போனமேன்னு வருந்துவாங்கன்னு சொல்றாங்க. பரிதோம்பி பற்றற்றாம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். அடுத்தது நைன்த்து பாத்தீங்கன்னா உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண் உண்டு. உடுமையுள் உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமையுள் மடமை மடவார் கண் உண்டு. விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் வந்து எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் படைத்தவர்களாக தான் கருதப்படுறாங்க. எவ் விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாதவங்க வந்து எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் அவங்க தரித்திரம் பிடிச்சவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. பத்து பாருங்க, மோப்ப குலையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்க குலையும் விருந்து. மோப்ப குலையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்க குலையும் விருந்து. அனிச்சம் மலர் வந்து அந்த பூ வந்து மூ மூந்து பார்த்தாவே வாடிடுமா. அது மாதிரி ஆஹ் வந்து விருந்தினருக்கு வராங்க இல்லையா, அவங்க மூஞ்சி சுளுக்குச்சுனாவே அவங்க வந்து வாடி விடுவாங்கன்னு சொல்றாங்க. மோப்ப குலையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்க குலையும் விருந்து. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பொருளை சேமிச்சு இல்வாழ்க்கை வாழ்றாங்களே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விருந்தினரை போற்றி உதவுதலின் பொருட்டு தான் ஆகும்னு சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விருந்தினர் வெளியில போயிருக்கும் போது சாவா மருந்தான அமிர்தமே சாப்பிட்டாலும் அது விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்றாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்ற வாழ்க்கை வந்து துன்பத்துல என்னைக்கும் இருக்காதுன்னு சொல்றாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா இனிய முகத்தோட தக்க விருந்தினர் பேணுவரோட வீட்டுல திருமகள் வந்து இருப்பாங்க, அப்படி மகிழ்ந்து இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா அதாவது விருந்தினர் முதல்ல உணவளித்த மிஞ்சியதை உண்பவர் வந்து நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு ஆஹ் கொடுக்கறவங்க, அதாவது விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்துறவங்களா தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா வந்த விருந்தினர் போற்றி இனி வரும் விருந்து விருந்தினர் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க வான உலகத்தில் உள்ள தேவர்களுக்கு நல்ல விருந்தா விருந்தாளனா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. செவன்த் பார்த்தீங்கன்னா விருந்தினரை பேணுவது ஒரு யாகம்தான், அதை செய்வதால் என்ன பயன் அளவுக்கு இவ்வளவுதான் என்று அளவிட முடியாது. ஓகேங்களா, வரும் விருந்தினரோட தகுதியை பொறுத்து தான் அந்த நன்மை அளவுன்னு சொல்றாங்க. எட்டாவது பாத்தீங்கன்னா விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பெறும் அந்த பேரு வந்து அற்றவங்க வந்து செல்வத்தை சிரமப்பட்டு சேர்த்து அப்புறம் இழந்துட்டு அப்புறம் யா எதுதான் துணையா இருக்க போ இழந்தவராய் போ போன் போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்றவங்களா இருப்பாங்க. நைன்த்து பார்த்தீங்கன்னா விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் வந்து எவ்வளவுதான் பணம் படைத்தவர்களா இருந்தாலுமே தரித்திரம் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது டென்த்து பார்த்தீங்கன்னா அனிச்ச மலர் வந்து எப்படி மு முகந்து பார்த்தாவே வாடிடுமோ அந்த மாதிரி விருந்தினர் வரும்போது மூஞ்சி சுளிச்சாவே அவங்க வாடிடுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி.